ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், கைதிகளை தப்புவியுங்கள். என் ஜனங்கள் அறிவில்லாமையினால் சங்காரமாகிறார்கள். ஓசியா 4வது அதிகாரம் 6வது வசனம். இரண்டாம் உலகப் போர் நடந்து கொண்டிருக்கும் சமயத்தில் உயிருடன் பிடிபடும் அமெரிக்க மற்றும் இங்கிலாந்து இராணுவ வீரர்களை அடைப்பதற்கு என்று யுத்த கைதிகள் முகாம்கள் பல இடங்களில் ஹிட்லரால் நிறுவப்பட்டது. அவைகளில் ஒன்றுதான் போலந்து நாட்டின் சாகன் என்ற நகரத்தில் அமைக்கப்பட்ட ஸ்டலாக் லுப்ட் 3. இந்த யுத்த கைதிகள் முகாம் எவரும் தப்பிச் செல்ல முடியாத அளவிற்கு பாதுகாப்பாக அமைக்கப்பட்டிருந்தது. இங்கிருந்த யுத்த கைதிகள் ஓரளவு கண்ணியத்துடன் நடத்தப்பட்டனர். யுத்த கைதிகளை உலக நாடுகள் எப்படி நடத்த வேண்டும் என்று ஜெனீவா கூட்டு கூட்டத்தில் எடுக்கப்பட்ட முடிவுகள் பின்பற்றப்பட்டன. ஜெர்மானியர்கள் இந்த இராணுவ வீரர்களை பிடித்தவுடன் உனக்கு யுத்தம் இத்துடன் முடிந்துவிட்டது என்று அவர்களிடம் சொல்வார்கள். யுத்த கைதிகள் எப்பொழுது தப்பிச் செல்லலாம் என்ற நோக்கத்துடன் தான் அந்த முகாம்களில் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். எனவே இந்த முகாம் அதற்கு எந்தவித வாய்ப்பும் கொடுக்காமல் பாதுகாப்பாக அமைக்கப்பட்டிருந்தது. இந்த முகாமில் இவ்வளவு பாதுகாப்புகளுக்கும் இடையே எப்படி தப்பித்துச் செல்வது என்பதை தீர்மானிக்க ரோஜர் புசல் என்ற வீரரின் தலைமையில் ஒரு குழு அமைக்கப்பட்டது. இவர் ஏற்கனவே வேறொரு முகாமிலிருந்து தப்பிச் சென்று பிடிபட்டு இங்கு வந்தவர் ஆவார். இந்த குழு 3 சுரங்கப்பாதைகள் அமைத்து 200 யுத்த கைதிகளை அங்கிருந்து தப்புவிக்க வேண்டும் என்று திட்டம் தீட்டினர். அந்த 3 சுரங்கத்திற்கும் டாம், டிக் மற்றும் ஹாரி என்று புனைப்பெயர் இட்டனர். அந்த திட்டத்தை துவங்கும் முன்னர் அவர்களுக்கு 2 பெரும் பிரச்சனைகள் கண் முன் நின்றது. சுரங்கப்பாதையை அமைக்கும் பொழுது வெளியேற்றப்படும் மண்ணை எங்கு சென்று போடுவது? அடுத்தபடியாக சுரங்கம் அமைக்கப்படும் பொழுது நிலச்சரிவு ஏற்பட்டு விடாதபடி தடுப்பது எப்படி? இது குறித்து அந்த குழு பலமுறை கூடி தீவிரமாக ஆலோசித்தனர். சாத்தானுடன் போரிட்டு கைதிகளாக பாவச்சிறையில் இருப்பவர்களை தப்புவிக்க உதவி செய்வதே நமது ஊழியத்தின் தலையாய நோக்கமாகும். கெட்டோனை ரட்சியும் சாவோனை காரும் என்பது ஒரு அருமையான ஊழிய பாடலின் முதல் வரி. சீயோனின் கீதங்கள் 390 ஆகும். இந்த ஊழியத்தை சரியாக செய்து பாவப்பிடியிலிருப்பவர்கள் தப்புவிக்க திட்டமிடுதலும் ஆலோசனை கூட்டங்கள் நடத்துவதுமே சபை நிர்வாக குழு தலைமை செயலகங்களின் பிரதான வேலையாக இருக்க வேண்டும். ஆனால் நம்மிடையே உள்ள பிரச்சனைகளை பேசவே நேரம் போதவில்லை. இந்த ஆண்டில் ஒரு நபரையாவது சாத்தானின் பிடியிலிருந்து தப்புவிப்பேன் என்ற முடிவுடன் தனிப்பட்ட முறையில் திட்டமிடுங்கள். தேவன் உங்களை வழிநடத்துவார். ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.